வள்ளல் நபியின் வாரிசிலே வந்து உதித்த ரியாஜி எங்கள் கலீலுர் ரஹ்மான் மௌலானா, எங்கள் கலீலுர் ரஹ்மான் மௌலானா. பெரியோர் போற்ற பெருமை மிகுந்த பெரிய குலத்தினில் பிறந்தார்கள், பெரிய குலத்தினில் பிறந்தார்கள். வள்ளல் நபியின் வாரிசிலே வந்து உதித்த ரியாஜி. அன்னையின் அணைப்பில் தினம் வளர்ந்து அறிவின் சுடராய் ஒளி தந்து திங்கள் இதழினை தமிழ்க்கு இந்து தேர்ந்த அறிஞராய் திகழ்ந்தார்கள். சத்தியமான சொல்லாடல் மூலம் சமூகத்தின் எழுச்சிக்கு உழைத்தார்கள், சமூகத்தின் எழுச்சிக்கு உழைத்தார்கள். வள்ளல் நபியின் வாரிசிலே வந்து உதித்த ரியாஜி எங்கள் கலீலுர் ரஹ்மான் மௌலானா. ரஹ்மத்தின் வழியே தீன் கல்வி ராகத்து விளைவோர் குணம் நாடி வருவோர் போவோர் வாழ்த்திடவே வாகாய் வாழ்ந்து ஒளிர்ந்தார்கள். உயரம் சென்ற உலமா சபையை உருவாக்கினாலும் மகிழ்ந்தார்கள், உருவாக்கினாலும் மகிழ்ந்தார்கள். ஆயிரம் சேவைகள் இருந்தாலும் அதை எண்ணி பாடி முடியாது. வள்ளல் நபியின் வாரிசிலே வந்து உதித்த ரியாஜி எங்கள் கலீலுர் ரஹ்மான் மௌலானா. வீணே குழப்பம் வம்பரும் விஷத்தை முறித்த விடியலவர் தீனை காக்க சமராடி தியாக வாழ்வு வாழ்ந்தார்கள். சோகம் மறைத்து தேகம் இழந்து தியாகச் சுடராய் மறைந்தார்கள், பேட்டை நகர்தனில் மறைந்தார்கள். ஆயிரம் சேவைகள் இருந்தாலும் அதை எண்ணி பாடி முடியாது. வள்ளல் நபியின் வாரிசிலே வந்து உதித்த ரியாஜி எங்கள் கலீலுர் ரஹ்மான் மௌலானா, எங்கள் கலீலுர் ரஹ்மான் மௌலானா.